இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்திய பிரபஞ்ச மகா சித்த சபை பேராற்றல் கொண்ட இறையமர்ந்து இறையாட்சி செய்கின்ற இறை மகா இறை பிரபஞ்ச சபையிலே இருந்து வருகின்ற வேல் பயிர்வு தினம் வரை வினை கேள்விகள் சீடர்கள் யாவரும் அகத்திய பெருமானிடமும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாகவும் வினை சம்பந்தப்பட்ட கேள்விகள் கேட்பதற்கு அனுமதி இல்லை. எல்லா நிலைகளையும் எல்லா வேண்டுதல்களையும் இன்றைய பௌர்ணமி கேட்டவர்கள் அதை அந்த அந்த ஆகமத்தை செஞ்சிருக்காங்க. கேட்காதவங்களுக்கு தெளிவாக சொல்லுதும். இன்னையிலிருந்து வினை கேள்விகளை வந்து அந்த வேல் பகிர் வரைக்கும், ஏன்னா இங்கே கணங்கள் ஃபுல்லாக வந்து ஆனந்த கூத்தாடி ஒரே மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்கையில் வினை கேள்விகளை வந்து அகத்திய பெருமான் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சபைக்கு வர்றவங்கெல்லாம் வருங்காலங்களில் வினை கேள்வியிலே இருக்காது சபையில், அது வேற விஷயம். ஏன்னா அவங்க வந்துட்டு போனாலே அவங்க விஷயங்கள்லாம் அவங்க நிலைகள்லாம் சரி செய்யப்படும். அந்த அளவுக்கு சபையோட ஆற்றல் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இப்போதைக்கு என்ன செய்ய சொல்லியிருக்காருன்னா, அகத்திய பெருமான் மஞ்சள் துணியில், அதாவது வெள்ளை துணியாக இருந்தால் மஞ்சளில் அதை முக்கி அதை காய வச்சு அதில் வந்து 21 காயின்ஸை அதில் வச்சு முடிஞ்சு வச்சிடணும். நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு வேண்டி உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் விளக்கு போட்டு நாமம் சொல்கிறது எல்லாம் அதோட இந்த இந்த முடிச்சையும் பார்த்து இந்த இதையும் அதோட சேர்த்து வச்சு வழிபாடு பண்ணி வரையில், ஏன்னா வேல் பயிர் சித்தர்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட சித்தர்கள் வந்து சீடர்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட அனுகிரகங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உயர் சரணாகதி கண்ட சீடர்களுக்கு, அதாவது சபையை வந்து முதல் இடத்துல முழுவதுமாக வச்சு வழிபட்டு வரையில் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், முதல் இடத்துல அப்படிங்கிறது சபைக்கு மீறின இடத்தையும் எதையும் நினச்சிக்கிடக்கூடாது. குலதெய்வத்தை கூட சபைக்கு பின்னாடி தான் வச்சுக்கணும். இகலோகத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறைகளையும் கூட அதுக்கு பின்னாடி சபைக்கு பின்னாடி தான் வச்சுருக்கணும். இதுதான் வந்து முதல் நிலையில் சபையை வச்சு முழு நிலையில், அதாவது முழுவதும் வந்து சபையோட நாம வழியை ஜபிச்சுட்டு வரணும். அப்படி வரையில் அவங்களுக்கு உண்டான அனுகிரகங்கள் சஷ்டி வரைக்கும் முருகப்பெருமான அத்தனை தெய்வங்களோடையும் ஆற்றலை தாங்கி எவ்வளோ பெரிய வினையாக இருந்தாலும் வேற அறுத்து நல்ல அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய நிலையை செய்ய போகிறாங்க. அதனால் பௌர்ணமியிலிருந்து 20 நாள் 21 நாள் தான் இருக்குது அந்த நிகழ்வுக்கு. எல்லாரும் அந்த மஞ்சள் துணியில் 21 ரூபா காயின்ஸ், 21 ரூபா 21 காயின்ஸை முடிஞ்சு வச்சு தங்களோட விருப்பத்தை நினச்சிக்கிட்டு வழிபட்டு வரையில முழு சரணாகதியாக இருக்கையில் அவங்களுக்கு விதிநிலைகளும் சரியாக வரையில அது வந்து சித்தர்களால் தீர்த்து வைக்கப்படும் அப்படிங்கிறத அறிவிப்பு அகத்திய பெருமான் அறிவிச்சிருக்காரு. அன்னைக்கு நிகழ்வில் சொன்னாங்க. அது தெரியாதவங்களுக்கு மீண்டும் இந்த பதிவை போட்டு அந்த சங்கல்பத்தை, அந்த வேண்டுதலை அந்த 21 காயின்ஸில் வச்சு முடிஞ்சு வச்சு வழிபட்டு வரவும். ஓம் அகத்தீசாய நமக.